அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் சோம பிரதோஷம், திங்கட்கிழமையோடு கூடிய பிரதோஷத்தை சோம பிரதோஷம் என்றும், அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி, இது எல்லாமே ஈஸ்வரருக்கு உகந்த நாள். கிழமையில் பார்த்தோம்னா சோமவாரம் சந்திர பகவான் ஆதிக்கம் நிறைந்த நாள். திங்கட்கிழமை ஈஸ்வரருக்கு ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். அதே மாதிரி சிவராத்திரி, மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இன்றைய தினம்தான். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷமும் இன்றைய தினம்தான். இந்த மூன்றும் சேர்ந்து வந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒரு தன்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாம் ஈஸ்வரரை மற்றும் நந்தி தேவரை ஒரு சேர வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நமக்கு அவர்களுடைய அந்த அனுக்கிரகம் என்பது ஏற்படும். இந்த அனுக்கிரகம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், எது எந்த நேரத்தில் நமக்கு வேண்டுமோ அது அந்த நேரத்தில் நமக்கு வந்து சேரும். அதுதான் அனுக்கிரகம் என்பது. இன்றைய தினம் பிரதோஷமன்று ஈஸ்வரரை மிகவும் பக்தியோடு ஸ்ரத்தையோடு வழிபாடு செய்யும்போது நமக்கு கடன்கள் நிச்சயமாக அடையும். இப்படி கடன்கள் அடையணும் அப்படின்னா தாரித்ர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. இந்த ஸ்லோகத்தை வந்து நாம் இன்றைய தினம் பாராயணம் செய்யும்போது நிச்சயமாக அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும். ஒரு நாள் பாராயணம் செய்தால் கடன்கள் அடையுமான்னு கேட்டால் நிச்சயமாக அடையாது. இன்றைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த ஸ்லோகத்தை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். பெயரிலேயே இருக்கு பாருங்க, தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம். தாரித்ரம் இருந்தால் அதன் காரணமாக துக்கம் என்பது ஏற்படும். அதனால் தாரித்ர துக்க தகனம் இதை வந்து எரிக்கக்கூடியது எதை அப்படின்னு கேட்டால் தாரித்ரத்தை எரிக்கக்கூடியதான ஸ்லோகம் அப்படின்னு பேர். அதனால தான் இதற்கு தாரித்ர துக்க தகன ஈஸ்வரருடைய ஸ்லோகம், அதனால் சிவஸ்தோத்திரம் அப்படின்னு பேர். அதை வந்து இன்றைய தினம் நாம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்து வந்தால், அதுவும் மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் மாலையில் நாலு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த ஸ்லோகத்தை நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் சிவ கிருபையால் நிச்சயமாக கடன்கள் என்பது அடைந்தே தீரும்.
ஜாதகத்தில் கிரகநிலைகள் ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னு, அதாவது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகநிலைகள் ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னா அப்போ வந்து அடைவது என்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஸ்லோகங்களை நாம் படிக்கும்போது நிச்சயமாக அந்த கடன் அடைப்பதற்கு உண்டான ஏதாவது சிறு வழியாவது கிடைத்தே தீரும். அந்த வழியின் மூலமாக நாம் சிறுக சிறுக அந்த கடன்களை அடைத்து கொள்ளலாம். ஒரு பெரிய பாறாங்கல் இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக நம்மால் உடைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடைக்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த கடன் சுமை அப்படின்றதும் ஒரு பெரிய பாறாங்கல் மாதிரி. அதை வந்து நம்மால் உட உடைக்க முடியாது அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருப்பதை விட இந்த மாதிரியான பூஜைகளை செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதை உடைப்பதற்கு உண்டான வழியை தெய்வமே நமக்கு காட்டி கொடுக்கும். அதனால் ஜாதகத்தில் கிரகநிலைகள் சரியில்லை என்றாலும் தெய்வ வழிபாட்டின் மூலமாக நமக்கு நிதானமாக நம்முடைய கடன்கள் என்பது அடைந்தே தீரும், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் தெய்வத்தின் மீது பக்தி என்பது நமக்கு இருக்க வேண்டும், நம்பிக்கை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். நமக்கு ஏதோ ஒன்று வேண்டும், அதை வந்து இன்றைய தினமே வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்தில் நாம் கேட்பதுண்டு. அதை இறைவன் தரலை அப்படின்னா இறைவன் மீது நாம் கோபம் கொள்வது உண்டு. ஆனால் அது நமக்கு அந்த நேரத்தில் தந்தால் சரியா தவறா அப்படின்றது நமக்கு தெரியாது, ஆனால் இறைவனுக்கு தெரியும். அதனால்தான் நாம் கேட்பதை இறைவன் உடனுக்குடனே சிலதை தரவில்லை அப்படின்னு சொன்னாலும் நாம் அதற்காக தெய்வத்தின் மீது கோபம் கொள்ளக்கூடாது. தெய்வம் நமக்கு எதை எப்பொழுது எப்படி தரணுமோ அந்த நேரத்தில் கொடுக்கும். அதனால் இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் படிங்க, நிச்சயமாக உங்களுக்கு கடன்கள் அடையும். அதை இன்றைய தினம் ஆரம்பம் செய்யும்போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். இது வந்து ஒரு விஷயம். இப்போ இந்த ஸ்லோகத்தை நாங்கள் எப்படி படிப்பது, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அல்லது வந்து கூகுளில் வந்து ஸ்தோத்திர நிதி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ஆப் இருக்குது, அதில் போனால் கூட உங்களுக்கு இந்த ஸ்லோகம் வந்து கிடைக்கும். நான் வந்து முடிந்தால் இதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிரிக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குற எழுத்து வடிவத்தில், அதையும் நீங்கள் வந்து பார்த்து படிக்கலாம். முடிந்தால் நானும் வந்து அந்த ஸ்லோகத்தை சொல்லியும் முடிந்தால் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். எது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் ஆரம்பம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் ஆரம்பம் செய்வது கூடுதல் சிறப்பு, அல்லது சிவராத்திரி அன்று ஆரம்பம் செய்வது, அல்லது பிரதோஷ நாளில் ஆரம்பம் செய்வது. இந்த மாதிரி ஈஸ்வரருக்கு உகந்த நாளில் நாம் ஆரம்பம் செய்து படிப்பது நமக்கு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பிரதோஷம் அப்படின்னாலே ஒரு சிறப்பு பொருந்திய நாள், நம்முடைய தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு உண்டான நாள். அதனால் கடன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தோஷத்தை நாம் போக்கிக் கொள்வதற்கு இன்றைய தினம் இந்த ஸ்லோகத்தை ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. கோவிலுக்கு சென்று அங்கு அபிஷேகத்திற்கு வேண்டிய ஏதாவது ஒரு பொருளாவது வாங்கி கொடுத்து அங்கேயே நாம் இந்த ஸ்லோகத்தை படித்து ஈஸ்வரர்கிட்ட வேண்டிட்டு வரும்போது அது இன்னுமே நமக்கு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி செய்யலாம். அல்லது நாங்கள் வந்து தெய்வத்தின் மீது ரொம்ப பக்தியாக இருக்கிறோம், வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டால் பிரதோஷம் அன்று ஒரு பொழுது இருப்பது ரொம்ப சிறந்தது. இதற்கு நத்த ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க. காலையிலிருந்து சாப்பிடாமல் இருப்பது, காலையில் சாப்பிடக்கூடாது, மதியமும் சாப்பிடக்கூடாது. பால், பழம், பழ ரசங்கள், மோர் இந்த மாதிரி நாம் சாப்பிடலாம். சாப்பிட்டு மாலையில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு அந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை அங்கேயே ஒரு முறை படிச்சுட்டு, அங்கே வந்து அரச மரம் இருந்தால் அந்த அரச மரத்துக்கிட்ட படிச்சுட்டு வருவது இன்னும் சிறப்பானது. படிச்சுட்டு வீட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு மறுபடியும் ஒரு முறை விளக்கு ஏற்றிட்டு அதற்கு பிறகு எட்டு மணிக்கு மேலே இலையில் சைவ சாப்பாடாக நாம் சாப்பிடுவது இது வந்து பிரதோஷ ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் இருக்கலாம். அப்படி இல்லைங்க எங்களால் இப்படி இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சைவ சாப்பாடாக சாப்பிட்டு மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு இந்த ஸ்லோகத்தையும் படிக்கலாம். இந்த ஸ்லோகத்தை படிப்பதின் மூலமாக அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடையும். கடன் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஸ்லோகம்தான் இந்த தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரம். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ நிச்சயமாக இந்த ஒரு ஸ்லோகத்தை வந்து படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.